அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோவை பார்க்கறதுனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. என்ன பெனிஃபிட் இருந்தா இந்த வீடியோவை கடைசியில நான் சொல்றேன். இப்போ நம்ம மக்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டு என்னன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். முதல் நம்பரா தம்பி வந்திருக்காங்க. தம்பி, உங்க பேரு?
யோகேஸ்வரன்.
யோகேஸ்வரனா? ஓகே. தம்பி, உங்க பேரு?
பைரவன்.
பைரவன். Okay, super name. மக்கள்கிட்ட இப்போ லவ்வர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா காதலுக்காக உயிரே கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதே நம்ம கொஸ்டினை எடுத்து மக்கள்கிட்ட கொஸ்டின் கேட்க போறோம். அவங்க என்ன சொல்ல போறாங்கன்றதை இந்த வீடியோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தம்பிகிட்ட கேட்டுருவோம். தம்பி, உங்க வாழ்க்கையில இந்த ஒரு நபருக்காக நான் உயிரே கொடுப்பேன் அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க யாரு?
வேற யாரும் இல்லை, அம்மா தானே.
அம்மா தான். அம்மா, ஓகே. என்ன காரணம்?
அப்போ உயிரை கொடுத்து பெற்றுக்கிறாங்க.
சரி.
இன்னும் வேற யாருக்கு உயிர் அம்மாவுக்கு தான்.
சரி, ஓகே. அம்மாக்கு என்ன பண்ணலான்னு இருக்கீங்க வளர்ந்து? நல்லா நான் நீ பெரிய ஆளா வரணும், நல்லா பாத்துக்கணும்.
இப்போ என்னை வந்து அப்பா பார்த்துக்கோ.
ஓகே, சூப்பர் தம்பி. நீங்க நல்லபடியா அம்மா பாத்துக்குவீங்க.
வாழ்த்துக்கள்.
ஹாய்ண்ணா.
உங்க நேம் என்ன?
மோனிகா.
மோனிகா. ஓகே மோனிகா, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின். வாழ்க்கையில உங்களுக்காக இந்த ஒரு பர்சனுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னா யாருக்காக கொடுப்பீங்க? என்ன காரணம்?
அது எங்கள் அம்மா அப்பா மட்டும்தான்.
ஆமாப்பா.
ஃபர்ஸ்ட் அம்மா மட்டும்தான். அம்மா வந்து எங்களுக்காக எல்லாமே. நாங்கள் வந்து கொஞ்சம் வில்லேஜ் சைடு ஓமா, அதனால் வந்து எங்களை படிக்க வைக்கிறது அப்போல்லாம் வந்து அங்கே கிடையாது. ஆக்சுவலி அவங்க வந்து எல்லா ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி அப்படி வந்து எங்களுக்காக நிறைய சேஃப் அவுட் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தைரியமாக நாங்கள் வந்து இருக்கிறோன்னா எங்கள் அப்பா அம்மா தான் காரணம். அதனால
அம்மா தான். சூப்பர். ஓகே, நான் வளர்ந்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க அப்பா அம்மாவுக்கு?
அவங்களுக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டு அவங்க பாட்டு செட்டில் ஆகிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் தான் என்னோட எல்லா இதுவுமே. அவங்களுக்கு என் தோட்டத்தில் வந்து நாங்கள் சொந்த வீடு கட்டி கொடுத்துட்டு அவங்க பாட்டு வேலைக்கு போகக்கூடாது, தோட்டத்தை வச்சு அவங்க சம்பாதிச்சுக்குவாங்க அந்த மாதிரி.
சரி சரி, நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்கண்ணா.
Hi bro.
Hi.
உங்கள் நேம் என்ன bro?
Hari.
Hari. Okay Hari bro, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கொஸ்டின் தான். உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு பர்சனுக்காக நான் உயிரை கொடுக்கணும் அப்படின்னா யாருக்காக உயிரை கொடுப்பீங்க? எந்த பர்சன்?
டேட், அவ்வளோதான்.
அப்பாங்களா? சரி.
ரொம்ப அவர் லைஃப்ல இருந்து கற்றுக்கிட்டது நிறையா இருந்துச்சு ப்ரோ. இன்னமும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். பட் அந்த ஒரு பர்சனை மட்டும் தான் ஃபுல்லாக ட்ரஸ்ட் பண்ண முடியும். எங்கள் ஃபேமிலிலேயே அவரை மட்டும் தான் என்னால் ட்ரஸ்ட் பண்ண முடியும். வேறு யாரையும் அவ்வளோக்கா ட்ரஸ்டபுள் பர்சன் கிடையாது.
ஓகே. சரி, வளர்ந்த அப்பாவுக்கு என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறீங்க? என்ன ஒரு ஆசை?
சொந்தமாக ஒரு வீடு, அவருக்குன்னு ஒரு காரு, அவர் என்ஜாய்மெண்ட்டுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் செய்யணும். அது மட்டும் தான், வேற எதுவும்.
நல்லா பண்ணுவீங்க. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன். உங்கள் ட்ரீம் கண்டிப்பாக நடக்கும். Thank you, thank you. வணக்கம்மா.
வணக்கம் சாமி.
உங்கள் பேர் என்னங்கம்மா?
ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி. ஓகே. ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு நபருக்காக நீங்கள் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு நபர் இருப்பாங்க. அவங்க யார்? அந்த உயிரை கொடுக்கறதுக்கு என்ன காரணம்?
அஜித் என்னோட உயிர்.
ஆ சரிங்க.
சொந்த ஊர் வாழப்பாடி அவனுக்கு.
சரிங்க.
8 வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவனை. இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். மேரேஜ் பண்ணிட்டேன்.
மேரேஜ் பண்ணிட்டீங்க. சரி. அடுத்து என்ன உங்களுக்கு ஆசைன்னு ஒன்று இருக்கும்ல?
ஆமாம்.
என்ன ஆசை?
பியூட்டிஷியன் ஆகணும்.
பியூட்டிஷியன் ஆகணுங்களா? சரி, உங்கள் ஆசை நிறைவேற எங்கள் டீம் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
சரி சாமி.
Thank you. ஹாய்ங்க.
ஹாய் சார், வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என்னோட பேர் குமார்.
குமார், ஓகே. உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு பர்சனுக்காக உயிரை கொடுப்பேன் அப்படின்னா அந்த பர்சன் யார், எதுக்காக உயிரை கொடுப்பீங்க அவருக்காக?
ரொம்ப நேரம் யோசிச்சு பதில் சொல்ற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க.
ம் ம் ஆ,
சின்ன விஷயம்தான். நண்பனுக்கு தான் கொடுக்கலாம், வேற யாருக்கு கொடுக்கலாம்?
நண்பனுக்கா?
ஆமா.
நண்பர் யாரு?
நண்பர் யாரா வேணா இருக்கலாங்க. நீங்களா கூட இருக்கலாம், இதற்கு எதிர்த்துல இருக்கிறவங்களா கூட இருக்கலாம், எப்பயோ பழகினவங்க கூட இருக்கலாம், ஒரு நாள் பழகினவங்களா கூட இருக்கலாம்.
ஆ. ம் ம். சரி சரி,
நண்பன்னாலே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
பண்ணுறீங்க.
ஆமா.
ஓகே, இந்த மாதிரி நண்பர் தான் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். நண்பருக்கு என்ன பிடிக்கும், என்ன உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்கும், என்ன பண்ணிருக்கிறீங்க அது?
பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னா எல்லாருமே பெஸ்ட் ஃப்ரெண்டு தாங்க. பர்டிகுலரா அவங்க தான் இவங்க தான் அப்படின்லாம் என்னால சொல்ல முடியாது. எல்லாருமே நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
சரி, சரிங்க, okay, thank you.
Okay, thank you, thank you, thank you.
இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் இந்த வீடியோ ஃபஸ்ட்டில் நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ பார்க்கறனால உங்களுக்கு பயன் இருக்குது அப்படின்ட்டு. என்ன பயன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம வீடியோவில் பேசின ஒரு 5 பேர் பேசியிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க யார் நல்லா பேசினாங்க அப்படின்றத நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னா, நம்ம யார் நல்லா பேசினாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து கேஷ்பேக் கிரெடிட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அது யார் நல்லா பேசினாங்க அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். அடுத்து இந்த வீடியோ யார் நல்லா பார்த்து யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ, நம்ம கண்டினியூஸ் வீடியோ யார் நல்லா கமெண்ட் பண்ணுறீங்களோ வர 15ஆம் தேதி அவங்களுக்கு ஒரு கேஷ்பேக் இருக்குது, நான் கிரெடிட் பண்ணுவேன். ஸோ நம்ம வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் என்ன கண்டென்ட் பேசலாம் அப்படின்றதையும் நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சண்முக பாலாஜி, கேமராமேன் அண்ணன் நரேந்திரமணி. ஒரு மாற்றத்திற்கான ஒரு சிறிய தேடல். நன்றி.